وسرا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأطهار وأصحابه الأخيار وأزواجه البراء الطاهرات أوصيكم بتقوى و وإياي والدن بتقوى الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورضوان من الله اكبر وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم ورضى بما قسم الله له تركنا ظن الناس صدق نبي الله صلى الله عليه وسلم எல்லாம் பிறகு மகாபுரின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரண்டுமா நமது உயிரிலும் மேலான கண்மணி கவிஞர் நாயிடம் மனைவி மக்கள் குடும்பத்தால் யாவிலும் மருத்துவமனை கஷ்டம் பல பாதைகளை சொல்லிவிட்டு சரியான பாதையை சொல்லாமல் நீ தேர்ந்தெடுத்துக் கொள்ளு போய் தரவில்லை பாதைகள் நிறைய உண்டு என்று சொன்னார சரியான मस्त जो साहब ये कहे।

வழி ஒரு சட்டத்துக்குள்ளேயே திருபையான வழிகாட்டுதல் பரந்த பீமா தசமம் பாவுல என்ன கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் செய்தாலும் ரூபாய் உனக்கு கொடுக்கப்பட்டது இப்படிப்பட்டதாக துன்பங்களை கொடுக்கிற போது சகித்துக் கொள்ளம் அந்த துன்பத்தை வாங்கி பகரப்பெறாமல் ஒரு பெரிய கஷ்டம் i'm going

Tämä on perusperiaate. En tiedä, onko unia vielä, en tiedä, onko

உதை பார்மை அபூ உதை கடிமை ஃபாதியில் குரான் விபநாயகம் சக்கர அடிமை ஒரு சட்டம் விழுநா யோ சங்கம் காவணியோ சட்டம் தன் மனைவி ஹரிஷா புரியந்தா உள்ளே வந்து நென்று Oh yeah.

Okay. Oh, yeah. குறைபட்டுக் கொண்டவர்கள் நீங்கள் புரிந்து ஏற்றுக்கொண்டு விலை போல்லை சொர்க்க அடையாளம் கொடுத்துகிறார்கள் அகில

எழும் பேச்சும் அவர் சித்தரையாற்பத்திலும் அன்புகளுக்கு ஓட வைப்பார்கள் இந்த பெரிய நாட்கள்